அம்மா
நீ போட்டிய ஜட்டி
நீ போற போறது இல்லை. அம்மா சின்ன குட்டி கூப்பிடுறியா பெரிய குட்டி கூப்பிடுறியா?
சின்ன குட்டியை கூப்பிடுறேன்.
சின்ன குட்டியா பண்ணிட்டான் பாப்பா.
இங்க வாடா.
என்னம்மா?
அவளை அடிச்சு என் கை காலெல்லாம் வலிக்குது.
ஆ
நீ ஆம்பளையா இருந்தா அவளை மட்டும் அடி.
வா, அவளை நான் அடிக்கணும்.
டேய், அவளை அடிக்கிற அடியில அவ வாயை திறந்து அண்ணின்னு கூப்பிடணும்.
ஓ ஆ
பின்னாடி பக்கத்து
பாரா,
நைட்டு சாப்பிட்டதெல்லாம் வெளியே வரணும்.
இந்த பார் வரணும் பின்னாடி
இப்ப பாருமா எப்படி அடிக்கிறேன்னு மட்டும் பாரு.
அடிடா. ஏய் போடி இப்படியே
வாடி நாண்டா,
என்ன நடக்க போதோ கடவுளே.
வாடி வாடி அப்படின்னு சொல்ல மாட்டா? சொல்ல சொல்ல மாட்டியா? சொல்ல மாட்டா.
வாடா தாத்தா. போனா போது குழந்தை பாவனை தாத்தா. இங்க வா, இங்க வாடா, இங்க வாடா. ஏய் நீ ஆம்பளையா இருந்தா மேல நின்று பேசுறா.
ஆம்பளைதான்.
வா,
என்ன கேட்டா நான் கீழே உட்காந்து யான் நம்ம சொல்லிட்டு நம்ம யா
நீ சொல்லித்தானே தெரியணும்.
இயற்கையா இருந்தா நிரூபிக்கல, செயற்கை எல்லாம் நாங்க விரும்புற மாதிரி இல்லை.
ஏய் டூ லேக்ஸ் டூ லேக்ஸ்.
என்னப்பா லட்ச
ஏய் என்ன எத்தனை அடிச்சேன்?
ஓ டேய், நான் ஒரு ஜாட்டியில் தானே வச்சேன்.
நான் ஒன்னா தான் அடிக்க போறேன்.
அவங்க கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லணும்.
இல்லடா, நான் ஒரு ஒரு ஜாட்டியை தான் போய்
எத்தனை அடி அடிச்ச, எத்தனை அடிச்ச,
ஆ ஒன்பது அடிச்சா?
யார
நீ கூட வா.
டேய் ஒன்பது அடி அடிச்சேன்டா.
யாரடா?
ஒன்பது வாட்டி அடிச்சா நான் தேவடியா?
ஒன்பது அடிமா.
பொம்பளையா ஆம்பளை ஒன்பது அடிக்கிறான். நான் குத்துக்கள் மாதிரி நின்னேன். இங்க வா.
மா வானாம்மா, மா ஆள் தெரியாத அஷ்டமா விட்டுருமா.
ஆ என்னடா இது இந்த ரோஸ் கலர் புடவைக்கும்?
என்னடி இந்த சப்பிக்கும் அந்த சப்பிக்கும் வித்தியாசம் தெரியல உனக்கு.
டேய் ரெண்டு பேரும்
வாடா டேய் வாடா சப்ப இங்க வா.
நானும் வரமாட்டேன். ஐயோ நரம்பு தளிச்சாயிரும்.
சரி நீ வாடா சப்ப இங்க வா.
நான்
சப்ப வாடா.
நான் அதுக்கு அதுக்கு வரணும்? அதெல்லாம்
ஏய் என்னடா ஏன் அம்மா வச்ச
என்ன
யார அடிக்க சொன்னா யார் அடிச்சா?
மா தெரியாத அஷ்டமா.
இங்க வந்து நில்லு, இப்படி வா.
தெரியாத வாங்க இப்ப ஓத. ஆமா ஆமா பணம் கட்டிட்டு போன் கட்டி நின்று கிடக்குறான்.
யார் அடிக்க சொன்னா யாரடா அடிக்கிற?
மாமா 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 மா உன் காலில் கூட வீரமா விட்டுருமா.
என் காலில் விழுந்த நான் வழியா
ஏ என்ன என்ன
யார் அடிச்ச?
ஓ அடிக்க மாட்டேன், பேச மாட்டேன், மாட்டேன்.
அடிக்கலாமா? பேசலாமா? பேசலாமா? அடிக்கலாம் அடிக்கலாமா? கை கையறா கையற அடிக்கலாமா?
வாடா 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 வாடா.
அடிக்கலாமா?
ஏத்திட்டடா ஏத்திட்டாடா, தேவடியா மட்டும் ஏத்திட்டாடா மேல.
கையெடு கையறா. என்னடா டேய்
தெய்வம் தெய்வம்.
பாவம்
வா வா இங்க வா. யார் பாவம்? யார் யார் பாவம்? ஆ பாவமா பாத்தியா? உன்னை அடி வாங்க சொல்லிட்டு சிரிக்கிறான் அவன். என் மானத்தை வாங்குறதுக்குனே வந்துக்கிறேன்.
இல்லம்மா,
அவனை மட்டும் குத்து.
என்னடா பண்ணா?
டேய் டேய் அம்மா இங்க வா, அம்மா இங்க வாயா, அம்மா இங்க வா,
எப்படியோ ஒரிஜினல் மாதிரி நடிக்கிறாங்க. சரி,
அம்மா இங்க வாம்மா, இங்க வாயா.
என்னடா
கையடா கையடா. என்னம்மா பத்து பத்து கேக்குது?
நான் துணி கட்ட
யாருடா
அவுத்துட்டாளா? எங்க வா,
என்ன
அந்த நகையெல்லாம் அவுத்தாளா?
தோ தோக்குது.
அது எடுத்து போய் வை, அம்மா அடியில வை.
எங்க வைக்கணும்? இங்கயா?
ஐயோ ஐயோ, அடி பீரோட வைடா.
அப்படி தெளிவா சொல்றா, தெளிவா.
ஐயோ வானா, அங்க தண்ணி நின்னு கிடக்கும் அடியில, மேல ரெண்டு இது.
ஆ அப்ப வேற எங்கக்கா? மேலே. ஐயோ எப்படியோ முன்ன ஒரிஜினல் மாதிரியே நடிக்கிறா பாரு.
ஐயோ, அது
வச்சுக்கிறானே ஆடம். இதெல்லாம் யார் ஆள்றா?
எப்படி ப்ரிப்பேர் பண்றாங்கப்பா?
துணி துணி வந்துற உண்மை துணி வச்சுக்கிறான் பாத்தியா? ரெண்டு லட்சம்டா. ஒரு ரூபாயா ரெண்டு ரூபாயா?
ஐயோ, அந்த முகம் துடைக்கிற துணியா ரெண்டு லட்சம் ரூபாய்.
எங்க பாத்தனிய?
இந்த உள்ள வாரி வாரி வச்சுன்னு வெளியே வந்தீங்களா?
உணமா நினைச்சு வாரா இப்படி நான் வந்தான்னு சொல்லு.
ஐயோ கடவுளே,
லெகின் பேண்ட் போட்டுக்கிட்டு டாப் போட்டுக்கிட்டு
இதுக்கே காலையில பாருங்க, வேன்ல யார சொல்லும் சக்கா ஒண்ணு போட்டுக்கின்னு போய் போய் படு.
யாரு நானா?
அங்க இல்ல
விரோசவனானே
இல்லம்மா, போடு போடு போடு. அவளை
வேணாம். அவளை அடிச்சு அடிச்சு கை தண்டா வலிக்குது.
அண்ணின்னு எப்ப கூப்பிடலையோ
அவ கூப்பிடவே வேணாம், இருக்கவே கூடாது.
இந்த நாட்டுல அவளுக்கு இடம் இருக்கு,
இந்த நாட்டை விட்டு துரத்தும் யார பார்க்கணும்?
அதை கூப்பிடவா?
ஆமா,
மச்சான் டேய் மச்சான் வாய் மச்சான் புலி
என்னடா கூப்பிடுறா?
புலி
கூப்பிடுறா புள்ளிய.
நாட்டு இளவரசி
ஆமாங்க, அதெல்லாம் அப்போ, அதெல்லாம் அப்பங்க.
ஆணவத்துடன் பேச பழகிறாய். பெரியவருக்கு மரியாதை கொடுக்காமலே பேச பழகிறாய். ஏய் சும்மாடா.
சனி, நான் நாய் பிரிய மெட்ஸ்
ஏய்
எத்தனை வண்டி வச்சிருக்க வாசனையா இருக்கும்.
ஆமா, என்ன சொன்னாங்க?
அவன் என் அண்ணின்னு சொல்ல மாட்டாளா?
கம்ஃபர்ட் ஊற்றி கையில் எடுக்கிறோம்.
ஓ தேய்ச்சி விட்டான் பார்.
என் அண்ணின்னு சொல்ல மாட்டாளா? அண்ணின்னு சொல்ல மாட்டாளாம். அது மட்டும் கிடைக்காது. அன்று ஒரு நேரத்துல உங்களை பார்த்துருங்க சொன்னாவே
இட்டக்கால் செருப்புக்கு சொல்லிவிட்டான்.
எட்டக்கா செருப்பக்கா
போன
வேலைக்காரன் கூலிக்காரன் சொல்லிவிட்டான் அவன்.
போன காரணம் வர சொன்னாலாமே.
போன டேய், நீ என்ன சொன்ன போன?
வேலைக்காரன் வேலைக்காரன் அஞ்சு ரூபாய் கொடுத்த
அது மட்டுமா, அஞ்சு ரூபாய் கொடுத்த குங்குமம் வாங்கினாலும் அந்த குங்குமத்தை நெத்திலையும் பூஜை அறை வச்சு பூஜை செய்வாங்களாம்.
திலகமாக திலகமாக.
உம் ஐநூறு ஐநூறு ரூபாய் கொடுத்து செருப்பு கூட அந்த செருப்பு வீட்டு வாயற்படியில விட்டுட்டு போவாங்களாம்.
அந்த செருப்புக்கு
அந்த மாதிரி செருப்புக்கு சமன்னு சொன்னாலே அந்த செருப்போட சிறப்பு பாத்தீங்களா? இதுதான் அவரோட நிலைமை. ஆனாலும் இல்லைங்க.
நாம் யாரும் சொல்லிவிட்டாயா?
ஏய், நாங்கள் யார் தெரியுமா? நாங்கள் இருவரும் அனந்தங்க நினைச்சாயா? நாங்கள் இருவரும் அந்தரங்க காதல்களடி.
ஏய் ஏய்
இப்பொழுதே இந்த உண்மை என்னுடைய அண்ணனிடத்தில் சொல்கிறேன்.
ஏய் தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பண்ணி போடு. பல்லக்கு பல்லக்கு பல்லக்கு
எங்க போட்டு வந்த மதவாசி பஸ் ஸ்டாண்ட்லயா?
சாமி கொள்ள வானான்றான்.
சரி, இவளை நான் பார்த்துக் கொள்கிறேன். கச்சிலை இவளை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
எனக்கு அது மட்டும் கிடையாது, இவ்வளவு அடித்து உதத்துல உடம்பெல்லாம் அரிசியா இருக்கின்றது.
அயற்சியா இருக்குது.
உள்ள போய் ஹாட் வாட்டர் வச்சு குளிக்க போறேன்.
அப்படியா?
ஆமா, எப்படி தெரியுமா?
எப்படி போக போகிறாய்? எப்படி?
எனக்கு ஏறி கடா ஏறி.
ஏறி கடை ரிச்சாவதா எத்தனை பேரு ஏற நாள பச்சாயிரம்
இப்போது உன் மீது வர கோபமாக இருக்கிறது.
அப்படியாங்க.
சீக்கிரம் போய் இவளை வருத்தப்பட்டு விடு. ஏய், அடிங்க. உன் நிலைமை என்ன பார்த்தாயா? ஏய், அங்க வடாங்க, வடா.
வரைறோம்.